அண்ணா ஆட்டோ வருமாண்ணே?
வாங்க, எங்க போனோம்?
இந்த அட்ரஸ் போகணுண்ணே.
இந்த அட்ரஸுக்கா? இந்த அட்ரஸுக்கா? இந்த அட்ரஸே கிடையாது.
அண்ணா இல்லைண்ணே, இந்த அட்ரஸ் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா நான் தீபாவளிக்கு
இது சரியான காட்டு பாதைங்க. இந்த பாதைக்கு அட்ரஸே கிடையாதுங்க.
அமௌண்ட் நான் அட்வான்ஸ் பே பண்ணிருக்கேன். இப்போ ஃபோன் அடிச்சா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஸ்ரீவாரியா?
ஆமாண்ணே.
ஏங்க, நான் 15 வருஷமா இந்த ஊர்ல தாங்க ஆட்டோ ஓட்டுறேன். ஒரிஜினல் ஸ்ரீவாரிக்கு நான் கூட்டு போறேன், வாங்க.
என்னண்ணே சொல்றீங்க? உண்மையான ஸ்ரீவாரியா?
ஆமாங்க, இந்த அட்ரஸ்ல வந்து ஸ்ரீவாரின்ற அட்ரஸ் கிடையாது. இது வந்து ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற ஏரியா. இந்த ஏரியாவுக்கு வந்து அட்ரஸே கிடையாது.
சரிண்ணே. ம்.
இப்ப இந்த இடத்துக்கு நான் உங்களை கூட்டு போறதா இருந்தாலும் கூட்டு போறேன், வேண்டாம்னு நான் சொல்லலை. நிறைய பேர் இந்த மாதிரி தான் ஏமாந்து போயிருக்காங்க.
அப்போ என் அமௌண்ட்டுண்ணே?
என்ன சொல்றீங்க? அமௌண்ட் ஏற்கனவே கொடுத்துருக்கீங்களா?
இல்லைண்ணே, அட்வான்ஸ் மட்டும் தானே பே பண்ணியிருக்கேன்.
அட்வான்ஸ் பே பண்ணிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
சரி ரைட்டு விடுங்க, அட்வான்ஸோட போயிடுச்சேன்னு சந்தோஷப்பட்டுக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து முழு காசே கொடுத்து ஏமாந்துருக்காங்க. நீங்க அட்வான்ஸ் தான் கொடுத்துருக்கீங்க, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்குங்க. உங்களை நீங்க எங்க போகணும்? இப்ப ஸ்ரீவாரிக்கு போகணும்.
ஸ்ரீவாரிக்கு போகணுண்ணே.
வாங்க, உங்களுக்கு ஒரிஜினல் srivari trading கார்பரேஷனுக்கு உங்களுக்கு நான் கூப்பிட்டு போறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
சரி ரைட், இருக்கட்டும்பா, வாப்பா.
உங்களை நம்பலாம்லண்ணே?
ஆட்டோக்காரனை நம்மளை யாருமே கைவிட்டது இல்லைப்பா. வாப்பா, நான் கூப்பிட்டு போறேன். நிறைய பேர் ஏமாந்து அழுதுருக்காங்க. நான் இதெல்லாம் நேரில் பார்த்துருக்கேன். தீபாவளி நெருங்குற வரைக்கும் அவங்களுக்கே தெரியாது அவங்க ஏமாந்தது. இங்க பாருங்கண்ணே, இதுதான் srivari trading corporation.
ரொம்ப பெரிய கடையா இருக்கேண்ணே.
ஆமாண்ணே, உள்ள போய் பாருங்க, கடல் மாதிரி இருக்கும்.
சரிண்ணே, மிக்க நன்றிண்ணே.
சரிண்ணே.